வணக்கம் வீவர்ஸ். மாதுளம்பழம் உடலுக்கு ஆரோக்கியம் தரும் பழங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது மாதுளம்பழம். மாதுளைக்கு அயல் நாடுகளில் சைனீஸ் ஆப்பிள் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்குது. உலகம் முழுவதும் சுமார் எழுநூற்றி இருபது வகையான மாதுளை வகைகள் இருக்கிறது. பிளேக் நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற அபாயகரமான நோய்களை கூட வராமல் தடுக்கும் ஆற்றல் இந்த மாதுளை பழத்திற்கு உண்டு. மாதுளையை சாப்பிட்டு வர மிகவும் நல்லது என நம் அனைவருக்குமே தெரியும். இந்த மாதுளையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி, கே, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் நார்ச்சத்து அடங்கியிருக்கிறது. இவ்வளவு சத்துக்கள் கொண்ட அந்த மாதுளையை அனைவரும் ஏன் கட்டாயம் சாப்பிடணும் மற்றும் இதனை தினமும் சாப்பிட்டு வர நமக்கு கிடைக்கக்கூடிய ஏராளமான நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கில் இருக்கிற red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ண எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். ஒன்று, இருதயத்திற்கு மிகவும் நல்லது. அதிக இரத்த அழுத்தம் மற்றும் இருதயம் சம்பந்தமான பிரச்சனையால் அவதிப்படுறவங்க தினமும் ஒரு மாதுளையை சாப்பிட்டு வர மாதுளை நம் உடலில் இருக்கக்கூடிய நைட்ரிக் ஆக்சைடு எனும் தனிமத்தை அதிகரித்து இரத்த அழுத்தத்தை சீராக்கும். இதன் மூலமாக இருதயமும் ஆரோக்கியமாக இருக்கும் மற்றும் இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமலும் தடுக்கக்கூடியது இந்த மாதுளை. இரண்டு, சர்க்கரை நோய் வராமல் தடுக்கும். டைப் டூ சர்க்கரை நோயை எதிர்க்கும் பண்புகள் இந்த மாதுளைக்கு உண்டு. மாதுளையில் நாட்டு மாதுளையை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்டு வர இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை குறைக்கும். அது மட்டுமில்லாமல் பரம்பரை ரீதியாக வரக்கூடிய சர்க்கரை நோய் வராமலும் தடுக்கும் ஆற்றல் இந்த மாதுளைக்கு உண்டு. மூன்று, இரத்தச்சோகை குணமாகும். மாதுளையில் இரத்த உற்பத்திக்கு தேவையான ஃபோலேட் மற்றும் இரும்புச்சத்து வளமான அளவில் நிறைந்திருக்கிறது. பொதுவாக உடலில் இரும்புச்சத்து குறையும் போதுதான் இரத்தச்சோகை உருவாகும். இரத்தச்சோகை பிரச்சனையால் காலை வெறும் வயிற்றில் மாதுளை சாப்பிட்டு வர உடலில் இருக்கக்கூடிய இரத்தம் அதிகரிக்கும். நான்கு, சரும ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மாதுளையில் விட்டமின் சி அதிக அளவில் இருக்கிறது. இது சருமத்தை ஆரோக்கியமாகவும் இளமையுடன் வைத்துக்கொள்ள உதவுகிறது. மாதுளையை தினமும் சாப்பிட்டு வர இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஏஜிங் பண்புகள் முதுமையை தாமதப்படுத்தும் மற்றும் உடலில் புதிய செல்களை உற்பத்தி செய்து சரும சுருக்கம் மற்றும் சரும தொற்று நோய்கள் வராமலும் தடுக்கக்கூடியது இந்த மாதுளை. ஐந்து, உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மாதுளையில் இருக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் விட்டமின் சி உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தும். இதன் மூலமாக உடலை பிற நோய்கள் தாக்காதவாறு பாதுகாக்கிறது மாதுளை. ஆறு, பற்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மாதுளையில் உள்ள சில தனித்துவமான பண்புகள் பற்களில் பிளேக் உருவாவதை தடுக்கிறது. இதன் மூலமாக பற்கள் ஆரோக்கியமாகவும் வலிமையுடனும் இருக்கும். ஸோ பற்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள நினைக்கிறவங்க மாதுளை எடுத்துட்டு வர்றது மிகவும் நல்லது. ஏழு, செரிமானத்திற்கு மிகவும் நல்லது.
மாதுளையில் உடலுக்கு தேவையான நார்ச்சத்து அதிக அளவில் நிறைந்திருக்கிறது. இதனை சாப்பிட்டு வர செரிமான மண்டலம் சீராக இயங்குவதோடு செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதும் தடுக்கப்படும். எட்டு, புற்றுநோய் வராமல் தடுக்கும். மாதுளை பல்வேறு வகை புற்றுநோய்களான புற்றுநோய் கட்டிகள், பிராஸ்டேட் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் போன்ற அனைத்து வகையான புற்றுநோய்களையும் வராமல் தடுக்கும் ஆற்றல் இந்த மாதுளைக்கு உண்டு. முக்கியமாக மாதுளையை தினமும் சாப்பிட்டு வர புற்றுநோய் செல்களின் உற்பத்தியை மட்டுப்படுத்துகிறது என பல்வேறு ஆய்வுகளில் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ தினமும் மாதுளை சாப்பிட்டு வர புற்றுநோய் வருவது தடுக்கப்படும். ஒன்பது, ஞாபக சக்தி அதிகரிக்கும். தினமும் மாதுளையை சாப்பிட்டு வர மூளையில் உள்ள நரம்பியல் கடத்திகள் இயற்கையாகவே தன் சக்தியை அதிகரித்து மூளை சுறுசுறுப்பாகும். இதன் மூலமாக ஞாபக சக்தியும் அதிகரிக்கும் மற்றும் அல்சைமர் போன்ற நோய்கள் வராமலும் தடுக்கக்கூடியது இந்த மாதுளை. பத்து, பெண்களுக்கு மிகவும் நல்லது. திருமணமான பெண்கள் கருவுறுதலில் பிரச்சனை இருந்தால் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் மாதுளையை சாப்பிட்டு வர ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கி கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும். மற்றும் மெனப்பாஸ் காலங்களில் ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தி குறைந்து மூட்டு வலி மற்றும் எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள்னால பலரும் அவதிப்படுவாங்க. இது போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கும் ஆற்றல் இந்த மாதுளைக்கு உண்டு. ஸோ பெண்கள் மாதுளை சாப்பிட்டு வர ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தி அதிகரித்து எலும்புகள் வலுப்பெறும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மாதுளம்பழத்தினை சாப்பிட்டு வர நமக்கு கிடைக்கக்கூடிய ஏராளமான நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஷேர் பண்ணுங்கள்.